எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
Rajanilai T V உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். மார்ச் மாதம் ஆறாம் தேதி ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, உத்தராயணம், ஸ்ரீ குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். இன்றைய நாள் ஒரு சுபமான நாள், வாஸ்து நாள், அஷ்டமி. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய திதி மாலை மூன்று மணி ஐம்பத்தி அஞ்சு நிமிடம் வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. இன்றைய யோகம் விஷ்கம்ப நாமயோகம். இன்றைய கரணம் மூன்று மணி நாற்பது நிமிடம் வரை வனிசை, பின்பு பத்திரை கரணம். இன்றைய நட்சத்திரம் கிருத்திகை ரோகிணி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சுவாதி. சந்திராஷ்டம ராசி துலாம் ராசி. இன்றைய நாளுக்கான சிறப்பு வாஸ்து நாள் அப்படின்னா என்ன? ஒவ்வொரு நிலத்திற்கும் ஒரு அதிபதி அதிபன் இருக்கிறார். அதாவது இந்த பூமிக்கு அதிபன் ஒருத்தர் இருக்கும்போது ஒவ்வொரு தனித்தனியான இடத்திற்கும் அந்த இடத்தை நாம் அனுபவிப்பதற்கு முன்பாக அந்த இறைவன் அங்கு இருக்கிறான். அது பூதம், மண், பஞ்சபூதங்களில் ஒரு பூதம். அங்க வாஸ்து பூதம், வாஸ்து பகவான் அவர் அங்கு உறங்கி கொண்டிருக்கிறார். அவர் விழிப்படைந்து உணவு உண்டு தாம்பூலம் தரித்து அப்புறம் நித்திரைக்கு போயிடுவார். இந்த கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தெட்டு நிமிஷம். இதுல முதல் நிமிஷம் எந்திரிச்சு குளிக்கிறது, அப்புறம் உணவு அருந்துறது, மகிழ்ச்சியான விஷயங்கள். இப்போ ஊன் அரசு ஊன் சொல்றீங்க, அது மாதிரி பட்சியில சொல்ற மாதிரி இது வாஸ்துல. இது அஷ்டமியில வருது, நீ அஷ்டமின்னு சொல்றாங்களே, ராகு காலத்துல வருது, யமகண்டத்துல வருதுன்னு பார்க்க கூடாது. வாஸ்து நேரங்கிறது ஒரு அமிர்தமான ஒரு நேரம். அபிஜித் முகூர்த்தம் எல்லாம் சொல்றோம் பார்த்தீங்களா, எல்லா நாள்லயும் ஒரு நல்ல நேரம். அது ராகு காலத்துலயும் ஒரு நல்ல நேரம் இருக்கு. அந்த ரெண்டு ஒரு மணி முப்பது நிமிஷம் இருக்கு இல்லைங்களா, அதுக்குள்ளேயும் ஒரு நல்ல நிமிடங்கள் இருக்கு. அதை பயன்படுத்தி வெற்றி பெறலாம். அது மாதிரி இந்த வாஸ்து நாள்ல வாஸ்து பூஜையை போடும்போது அந்த இடம் நமக்கான இடமாக மாறும், சந்தோஷமாக வாழலாம். அதுதான் முக்கியம். அதனால் வாஸ்து நாளில், வாஸ்து பூஜை போகிற நாளில் அந்த நேரத்தை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். அஷ்டமியை பற்றியோ ராகுகாலத்தை பற்றியோ யமகண்டத்தை பற்றியோ கவலைப்படக்கூடாது. முக்கிய முக்கியமானது வாஸ்து பகவானுடைய நாள் தான். அதை கவனத்துடன் வாஸ்து நாளில் பயன்படுங்கள். உங்கள் மண் சேர்க்கை அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் போடப்படுகின்ற பூஜை சிறப்பாக இருக்கும். அந்த இல்லம் நிற்கவே நிற்காது. அது கடன் வாங்கியாவது கட்டி முடிச்சிருவாங்க. அந்த டைம் சரியா இல்லைன்னா எவ்வளோ பணம் இருந்தாலும் கட்ட முடியாது. சில வீடுகள் கடகால் போட்டு நின்றுட்டு தான் இருக்கும், நடக்காது. அதனால அந்த வாஸ்து நேரத்தை சரியாக கவனிச்சுக்கிங்க. இன்ஜினியர் வரலங்கிறதா கவலைப்படாதீங்க. உங்களுக்கான நேரம் அதுதான். அந்த நேரத்தை அந்த பகவானுக்கு எப்படி பூஜை பண்ணணும் அதை பண்ணிக்கங்க, அவ்வளவுதான். இது வந்து தனி மனிதனுக்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, கரெக்டாக பயன்படுத்திங்க. இன்னைக்கு நிறைய பேர் மாறிட்டாங்க, அனைத்து இன்ஜினியராக செய்கிறாங்க. ஒரு சில பேர் செய்கிற தவறுகள் அந்த தலைவனே இல்லாமல் போயிடுறான். அது நிறைய பார்த்துட்டு தான் இருக்கும். அதனால வாஸ்துவை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் சந்திரன் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சூரியன் புதன் சனி, மீனத்தில் ராகு சுக்கிரன். இந்த நாளுக்கான ராசி பலன்கள். மேஷ ராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்தவரையில் வீடு, கடன் இது ரெண்டும் பெரிய தொந்தரவா இருக்கும். வீட்டிற்குள் இருக்கிறவர்களுக்கு மருத்துவ செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை இன்று உண்டு. அல்லது உங்களுக்கு ஏனும் வேலை வாய்ப்புகளில் அல்லது தொழில்களில் சிறு பாதிப்பு அடைந்து நிவர்த்தியாகும். இன்றைய நாள் நலம் பயக்கிற நாளாக இருந்தாலும் இவ்விரு விஷயங்களிலும் இவ்விரு தன்மைகளிலும் கவனமுடன் இருப்பது நன்மை. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்தவரையில் ராசிக்குள் சந்திரன் குரு, சந்திர யோகம், குரு சந்திர யோகம் இந்த நாள்ல உங்களுக்கு கிடைக்கும். அதனால சில லாபங்களும் உங்களுக்கு வந்து சேரும். தாய் வழியில், தாயாதிகள் வழியில் அல்லது தாயாரால் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அடையக்கூடிய ஒரு லாபமிக்க ஒரு நல்ல நாள். மிதுன ராசி என்பர்களே, மிதுனத்தை பொறுத்தவரையில் அதிகமான உஷ்ணம், கோபம் உங்களை இந்த பணி செய் என்று ஏதேனும் கட்டளையிட்டாலே உங்களுக்கு தேவையற்ற கோபங்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதை சினம் தவிர்த்தது தவிர்த்து சாந்தமுடன் பணியாற்றினால் இந்த நாளை மிகவும் சிறப்பாக கடந்து செல்லலாம்.
கடகராசி என்பர்களே, கடகத்தை பொறுத்தவரையில் லேசான உடல் வலி அல்லது உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட்டு நீங்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. போட்டி பந்தயங்களில் பங்கு பெற்று ஒரு பொருளாதார இழப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதாவது ரேஸ், லாட்ரி, கண்ணுக்கு தெரியாத டிஜிட்டல் கரன்சி இதெல்லாம் போய் மாட்டிக்க கூடாது. எதுவாக இருந்தாலும் கைகளில் இருக்கணும் பணம், கைகளில் பொருள் கிடைக்கணும். இந்த மாதிரி விஷயத்தை ஈடுபட்டீங்கன்னா வெற்றி பெறுவீர்கள். சற்று எச்சரிக்கையுடன் செயல்படக்கூடிய ஒரு நல்ல நாள். சிம்மராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டில் எப்போதும் நண்பர்கள் இருக்கிறார்களோ அல்லையோ, சொந்த பந்தங்களுடன் சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. அவர்களால் மன உளைச்சலும் உண்டு. சற்று எச்சரிக்கை, நிதானம், கவனம். கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு தேவையான ஆதரவுகள், எல்லையற்ற மகிழ்ச்சி, அன்பான விஷயங்கள் அத்தனையும் உங்களை வந்து இன்று சேர்ந்து நடந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. ஆதரவு கரம் கிடைக்கும். பிள்ளைகள் வழியில், கணவர் வழியில், மனைவி வழியில், மாதிரி ஏகப்பட்ட சொந்தங்கள் வழியில் ஆதரவு பெருகி மகிழ்ச்சியுடன் வாழக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இன்றைய நாள். துலாம் ராசி என்பர்களே, துலாம் ராசி என்பவர்கள் சற்று சகோதர உறவில் கவனம், செய்கின்ற செயலில் கவனம். சந்திராஷ்டமம் இல்லைங்களா, அதனால மிகுந்த எச்சரிக்கையும் கவனமுடன் இருந்தால் வெற்றி பெறலாம். விருச்சிக ராசி என்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்தவரையில் தனவந்தர்களோட உதவி இன்று கிடைக்கும். ரொம்ப நாள் முடியாத இருந்த விஷயத்தை அந்த உதவியின் வாயிலாக நீங்க செய்து முடிப்பீர்கள். இன்றைய நாள் ஒரு ஏற்றம் மிகுந்த ஒரு பொன்னான நாள். நீங்க கேட்கணும், உங்களுக்கு கிடைக்கும். நான் கேட்கலன்னா உங்களுக்கு கிடைக்காது. தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்தவரையில் நூறு சதவீத வெற்றி, நூறு சதவீத லாபம். ஆனால் இவ்விரு விஷயங்கள் கவனம் வேண்டும். கடன், கொடுக்கல் வாங்கல், பெக்குலேஷன், பண பரிமாற்றம், இது போன்ற அமைப்புகளில் கவனமும் எச்சரிக்கையுடன் இருப்பது மிகுந்த நன்மை தரும்.
மகர ராசி என்பர்களே, மகரத்தை பொறுத்தவரையில் இந்த நாள் மிகுந்த செலவீனங்களை தந்து கவனம் இல்லாத ஒரு வேலையை செய்து மாட்டிக்கொள்வதற்கு இணையான விஷயங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கவனம். விலகி சென்றவர்கள் விரும்பி வர நினைப்பார்கள். பட்டக்காயம் போதும், நீங்கள் அங்கேயே இருங்கள், நான் என் வேலையை பார்த்துக் கொள்கிறேன் என்று வாழ்ந்தால் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உங்களிடம் இருக்கும். கும்பராசி என்பர்களே, கும்பத்தை பொறுத்தவரையில் சூரியன் சனி சேர்க்கை என்பது ஒருவித டென்ஷன் பீரியட். அதாவது கடந்து வந்த பாதையை விட இந்த ஒரு மாதம் ரொம்ப அனாவசியமான செலவுகள், சர்ச்சையான சர்ச்சையான விஷயங்கள்ல போய் மாட்டிக்கிறது, இந்த மாதிரி சில அசௌகரியங்கள் உங்களை வந்து இன்னைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால சற்று நிதானமாகவும் எச்சரிக்கையுடன் வாழ்ந்தால் புகழ் கிடைக்கும். அது நீங்க செய்யற வேலையை கண்ணும் கருத்துமா செய்யுங்க. படிக்கிற வேலையா இருந்தால் படிக்கிற வேலையை பாருங்க, எழுதுறதா எழுதுற வேலையை பாருங்க. ஒரு வியாபாரம் பண்றீங்கன்னா வியாபாரத்தில் கவனமா இருந்தீங்கன்னா புகழின் உச்சத்துக்கு சென்று வெற்றி அடையக்கூடிய அமைப்புகள் உண்டு. மீனராசி என்பர்களே, மீனத்தை பொறுத்தவரையில் அதிகபட்ச நன்மைகள். உங்கள் பூர்வீக பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி முயற்சி ஸ்தானத்தில் இருப்பதால் நீங்க அவங்க வழியில் நீங்க எந்த முயற்சி பண்ணாலும் வெற்றி பெறுவீங்க. உங்களுக்கு வரவேண்டிய பணம், பொருள், பொருளாதார ஏற்றங்கள் கிடைக்கின்ற அமைப்புகள் இன்று இருக்கிறது. நன்மை அடையக்கூடிய நாள். பொதுவா பொதுவா உங்களுக்கு இன்னைக்கு ஒரு நன்மை அடையக்கூடிய நாள். ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் யாராக இருந்தாலும் மீனராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் ஒரு ஏற்றம் தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கின்றது. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.